எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே ஆரோக்கியத்தை தேடி ஓடிட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் அரிசிக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குங்க. இப்போ வந்து பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் நிறைய வந்திருக்கு. நம்ம சாதாரணமாக வந்து இந்த வெள்ளை அரிசி எடுத்துக்கிறத தவிர்த்துட்டு இந்த மாதிரி அரிசியெல்லாம் எடுத்துக்கிறதால நமக்கு வந்து ஆரோக்கியம் பெருகும் அப்படின்னே சொல்லலாங்க. இங்கே கரூரில் மணிமுருகன் ஐயா அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் ஆர்கானிக் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இப்போ சமீப காலமாக நான் வந்து அரிசியெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து கொக்கூர் சம்பா அரிசிங்க. இந்த அரிசி வந்து இருதயத்தை வலுவாக்கும். சுகர் இருக்கவங்க சாப்பிட்டா சுகர் குறையுது அப்படிங்கிறத வந்து ஐயா சொல்லி தான் எனக்கு கொடுத்துட்டு போனாங்க. இதெல்லாமே வந்து ரிசர்ச்சில் தான் இந்த ரிசல்ட் எல்லாமே கிடைச்சிருக்கு அப்படிங்கிற தகவலும் நமக்கு ஷேர் பண்ணாங்க. இதில் வந்து இட்லி தோசை ரொம்ப அருமையாக வருதுங்க. சாதாரண மாவு அரைக்கிற மாதிரியே அரைக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சிட்டு இட்லி ஊற்றி பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் ஊற்றின இட்லியும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இட்லியும் நல்லா வந்துச்சுங்க. அதே சமயத்தில் டேஸ்ட் வைஸும் ரொம்ப அருமையாக இருந்தது.
அடுத்ததாக ரத்தசாலி அப்படிங்கிற ஒரு அரிசி வாங்கியிருக்கேன். இந்த ரத்தசாலி அரிசியில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா ஹீமோகுளோபின் நல்லாவே ரைஸ் ஆகுது, ரத்த விருத்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க. இலுப்பை பூ சம்பா அரிசிங்க. இந்த இலுப்பை பூ சம்பா அரிசி வந்து நரம்பை வலுவாக்கும், நரம்பு தளர்ச்சி வராமல் தடுக்கும் அப்படிங்கிறத ஐயா சொன்னாங்க எனக்கு. இந்த அரிசியுமே நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து பொங்கலுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இந்த மாதிரி ஆர்கானிக் அரிசி வகைகள் தேவைப்படுறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.